Nonveg பிரியர்களா நீங்க? அப்ப கண்டிப்பா சிக்கன் வாங்கினா ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பாத்திரத்துல அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதோடவே ஒரு 3 வரமிளகா, கொஞ்சமா கறி லீஃப், இதையுமே ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு நல்லா மீடியமான ஹீட்ல வறுத்து ஒரு சின்ன மிக்ஸி ஜார்ல, ட்ரையா இருக்கிற மிக்ஸி ஜார்ல இதையெல்லாம் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா பவுடர் ஆக்கி கொண்டு வந்துடலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்துல கொஞ்சமா வந்து தேங்காய் எண்ணெய், ஒரு பெரிய சைஸ்ல உள்ள வெங்காயத்தை குட்டியா சாப் பண்ணி உப்பு போட்டு கறி லீஃப் போட்டு வதக்கிட்டு, இன்னைக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனோட கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா எண்ணெயில வதக்கிடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க பவுடருமே இந்த சிக்கன்ல ஆட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி, ஒரு பெரிய சைஸ்ல உள்ள தக்காளி இதனால கட் பண்ணி இதில் ஆட் பண்ணி எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வேக வச்சிடலாம். இந்த சிக்கனோட சேர்ந்து தக்காளி இது எல்லாமே நல்லா மேஷ் ஆகி வெந்ததுக்கு அப்புறமா கடைசியில இந்த அளவுக்கு ட்ரை ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சமா கொத்தமல்லி தூவி நல்லா பெரட்டிட்டு இப்போ சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா வீட்டுல ட்ரை பண்ண வேண்டிய ரெசிபி. மறக்காம ஒரு சின்ன லைக் அண்ட் ஃபாலோ கொடுத்துட்டு போங்க.